நம்ம நல்லவன் போல நம்மகிட்ட நடிக்கிறானா, நமக்கு ஏதோ ஒரு சங்கடம், நமக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த அவங்ககிட்ட நம்ம வந்து ஷேர் பண்றோம் அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், அதை ஊர் முழுக்க டமுக்கடிச்சு இந்தா இந்த விஷயம் இந்த விஷயம் இவனா வாலண்டரியா போய் சொல்லி அந்த விஷயத்த உலகத்துக்கு தெரியப்படுத்திடுவான் அப்படின்னு சொல்ல வர்றாரு. கயவர்கள் தன்னை விட முரண்டான முரட்டான ரொம்ப வலிமையானவங்க மட்டும்தான் அஞ்சி அவங்ககிட்ட இருந்து கொடுப்பான். அதை தவிர மற்ற எவனுக்கும் அந்த ஈரக்கையில எச்ச கையில கூட காக்கா ஓட்ட மாட்டான் அப்படின்னு வள்ளுவரே சொல்றாரு. அவ்வளவு கீழ்த்தரமான கேவலமான எண்ணங்களை கொண்டவர்கள். நல்லவர்களிடம் தன் கஷ்டத்தை சொன்ன மாத்திரத்திலேயே உதவி கிடைக்கும். இப்போ நாம நல்லவங்க கெட்டவங்க கயவர்கள் எப்படின்னு வித்தியாசப்படுத்த வேறு வேறுபடுத்தி பார்க்கணும் அப்படின்னா, நல்லவங்ககிட்ட நாம இந்த மாதிரி ஒரு பிரச்சனைன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு என்ன உதவி வேணும், நான் இதை செய்யட்டுமா அதை செய்யட்டுமான்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ கெட்டவங்கிட்ட அந்த கயவர்கள்கிட்ட நாம ஒரு உதவி கேட்டு போய் அவங்ககிட்ட சொல்றோம்னா நம்மள நாம கரும்பு மாதிரி சக்கையா பிழிஞ்சு நம்ம காமிச்சாதான் அப்போவாது செய்வானுங்களானாலும் அப்பவும் செய்ய மாட்டான், அப்பவும் அவன் மனம் இறங்காது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு.